நம்ம அடுத்து கேட்க போற பாடலோட பின்னணியை கேளுங்க, ரொம்ப சுவையா இருக்கும். ஒரு திரைப்படத்துல நம்ம வடிவேலு நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிட்டு திரிவார்ல, அதே மாதிரி அந்த காலத்துல ஒரு பெரிய பணக்காரர் நானும் வள்ளல் நானும் வள்ளல்னு சொல்லிட்டு திரிஞ்சாரு. ஆனா இவரு யாருக்கும் அரை காசு கூட தந்ததில்லை. அந்த போலி வள்ளலை பத்தி பாடினா ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு நம்பி போற ஒன்று ரெண்டு ஏழை புலவர்களையும் எதையாவது சொல்லி மடக்கி பேசி திருப்பி அனுப்பிச்சிடுவார். ஒரு நாள் இந்த போலி வள்ளல் தன்னை பத்தி இந்த ஊரே பேசணும் அப்படின்னு ஒரு தந்திரம் செய்கிறார். நாலு கோடி பாடல்கள் எழுதுறவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு அப்படின்னு அறிவிக்கிறார். ஊர் மக்கள்லாம் என்னது ஆயிரம் பொற்காசுகளா அப்படின்னு வாயை பொளக்குறாங்க. ஆனா புலவர்கள்லாம் புலம்பி தள்ளுறாங்க. நாலு கோடி பாட்டு எழுதுற புலமை இங்க யாருக்கு இருக்கு? அப்படியே இருந்தாலும் அதை எழுதுறதுக்கு ஒரு வாழ்நாள் போதாதே அப்படின்னு. இந்த சமயத்துல தான் நம்ம அவ்வை பாட்டி அந்த ஊருக்கு வர்றாங்க. இதை கேள்விப்பட்டு அந்த போலி வள்ளலோட தந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த நாலு கோடி பாடலையும் நானே பாடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் நம்ம போலி வள்ளலுக்கு உள்ளூர ஒரே கலக்கம். ஒருவேளை இந்த கிழவி பாடிருச்சுன்னா, சேச்சே நாலு கோடி பாடல்னா சும்மாவா, அதை எழுதுறதுக்கு எவ்வளோ காலம் பிடிக்கும், அதையும் தான் பார்த்துருவோமே அப்படின்னு நினச்சிக்கிறாரு. குறிப்பிட்ட நாளில் அவையும் கூடுது, புலவர்களும் பொதுமக்களும் ரொம்ப ஆர்வமாக கூடியிருக்காங்க. அவ்வை கொஞ்சம் கூட கலங்காம அந்த பாடலை பாடுறதுக்கு எழுந்து நிற்கிறாங்க. அவையே ஆர்வமாக பார்க்குது. அவ்வை பாடியும் முடிச்சிடுறாங்க. இல்ல இல்ல இது நாலு கோடி பாட்டே இல்லை அப்படின்னு அந்த போலி வள்ளல் கத்துறாரு, கதறாரு. இது நாலு கோடி பாட்டு தானே அப்படின்னு புலவர்களும் பொதுமக்களும் சொல்ல வேற வழியே இல்லாம ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்துட்டு அன்னைக்கு திருந்தினவர் தான் நம்ம டுபாக்கூர் வள்ளல். அது சரி, அவ்வை பாட எழுந்து நின்னப்போ அந்த அவையில ஒரு ஆர்வம் இருந்துச்சுல்ல, அது என்ன பாட்டுன்னு தெரிஞ்சுக்க. அந்த ஆர்வம் இப்போ உங்களுக்கும் இருக்குல்ல, கேளுங்க அந்த நாலு கோடி பாட்டை.
மதியாதார் முற்றம் மதித்தொரு கால்சென்று மிதியாமை கோடி பெறும்.
ம், என்னவோ விளங்குற மாதிரி இருக்கு. எங்க இன்னொரு தடவை சொல்லுங்க.
மதியாதார் முற்றம் மதித்தொரு கால்சென்று மிதியாமை கோடி பெறும்.
ம், ம். ஓஹோ, நம்மை மதிக்காதவர் வீட்டு வாசலை மிதிக்காமல் இருப்பது கோடி பெறும். அதானே? இப்போ அடுத்ததை சொல்லுங்க.
உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும்.
தயவு கூர்ந்து இன்னொரு முறை சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்று நம்மை உபசரிக்காதவர் வீட்டில்
உண்ணாமை கோடி பெறும்.
உண்ணாமல் இருப்பது கோடி பெறும். என்ன சரியா? ஆனாலும் கிழவி ரோஷக்காரியா தான் இருந்திருக்கா. நான் அவ்வையத்தாமா சொன்னேன், நீ ஏன் முறைக்கிற?
கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்முடனே கூடுதலை கோடி பெறும்.
கோடி கொடுத்தாச்சும் நல்லவங்களோட மட்டும் நட்பு வச்சா கோடி பெறும்.
கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்முடனே கூடுதலை கோடி பெறும்.
கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடை நாக்கோடாமை கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடை நாக்கோடாமை கோடி பெறும்.
எத்தனை கோடி தந்தாலும் வார்த்தை மாறா நாக்கு அது கோடி பெறும், கோடி பெறும்.
மிதியாமை உண்ணாமை கூடுதல் கோடாமை.
இப்போ அந்த போலி வள்ளல் பெரிய ஆளா, நம்ம ஔவை பாட்டி பெரிய ஆளா? ஆஹா. பாருங்க, நீங்க வந்து இலவசமா புக் ஃபேர்ல ஒரு பாட்டு கேட்கலான்னு வந்துட்டு இப்ப நாலு கோடி நீங்க சம்பாதிச்சுட்டு போறீங்க. என்ன சம்பாதிச்சீங்கன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? சொல்லுங்க, என்னன்னா மிதியாமை, உண்ணாமை, கூடுதல், கோடாமை. மிதியாமை என்னது? மதியாதார் வாசல் மிதியாமை, அது ஒரு கோடிக்கு சமம்னு பாட்டி சொல்லுது. ரெண்டாவது உண்ணாமை, உபசரிக்காத வீட்டுல உண்ணாத. இது tamil பரம்பரையில நம்மளே நம்ம இனத்துல எப்பவும் பாக்குறது தானே. ஊர் பக்கம் வாங்க ஒரு வாய் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லலைன்னா கையை நினைப்போமா? இதை சொல்லியிருக்கு பாருங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. மிதியாமை, உண்ணாமை. அது அடுத்தது மட்டும் பாத்தீங்கன்னா நேர்மறையா சொல்லிட்டாங்க, கூடுதல்னு. நல்லவர் சேர்க்கை, அது ஒரு கோடிக்கு சமானம்னு. உன்னை நல்ல நண்பனை, அதனால இங்கிலீஷ்ல கூட அந்த ப்ராப்ளம் இருக்கும், tell me your friend, I tell you who you are. அது நம்ம எப்போ சொல்லி வச்சுட்டோம் இல்லையா? கடைசி என்ன, கோடாமைன்றது என்னங்க? அந்த கோடி நாக்கு கோணாமை, சொன்ன சொல் மாறாமை, இது ஒரு கோடிக்கு சமம்னு சொல்லுது. இதை உங்க வாழ்க்கையில நீங்க பாருங்க இனிமே. மிதியாமை, உண்ணாமை, கூடுதல், கோடாமை.